இன்றைக்கி வீடியோவில் வந்து சுற்றி ஓட்டி டாட் பிடிச்சி வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து கொக்கி பெட்டி வீப்பட்டி அடிச்சுட்டு கழுத்து பீஸ் வந்து ரவுண்டு கழுத்து சுருக்கம் இல்லாமல் எப்படி வந்து இதை அடிக்கலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இது வந்து நான் டாட் பிடிக்கிறது பட்டி அளவு எடுத்து எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்னு கட்டிங் வீடியோ வரைக்கும் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த லைனிங் ப்ளவுஸ் வந்து எவ்வளோ ஈஸியாக கட் பண்ணுறது, எப்படி வந்து சுற்றி சுருக்கம் இல்லாமல் ஓட்டுறது, பட்டி எப்படி வந்து முன்பாகமும் அதுவும் போட்டு நம்ம அளவெடுத்து எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத வந்து தெளிவாக போட்டிருக்கேன். பார்க்காதவங்க அதை பார்த்து வந்து தெரிஞ்சுக்கிறங்க. இப்போ இதில் வந்து நம்ம கொக்கி பெட்டி வீப்பட்டி வந்து ஈஸியாக எப்படி அடிக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இப்போ நான் வந்து இதில் வந்து ஓவர்லாக் போட்டு படிமானமாக வந்து கீழே வந்து ஒரு தையல் போட்டிருக்கேன். இப்போ நம்ம பிடிக்கிறது மேலே பிடிச்சோன்னா இப்போ வந்து மடித்து கீழே வந்து ஒரு தையல் போட்டிருக்கேன். இப்போ வந்து நம்ம கொக்கிக்கு உள்ள பக்கம் வந்து வச்சிடலாம். இதில் மெயின் பீஸ் நிறைய இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து மெயின் பீஸ்லேயே வந்து வளையத்துக்கு போட்டுக்கிறோங்க. அப்போ தான் வந்து மேட்சிங் கரெக்டாக வரும். இந்த மாதிரி ஒரு 2 இன்ச்சு அகலத்துக்கு வந்து துணி எடுத்துக்கிறோங்க. நீங்கள் மடித்து வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம், இல்லை ஒரு 1/4 இன்ச்சு அரை இன்ச்சு வந்து கீழே வந்து இறக்கம் வச்சு நீங்கள் தைக்கிறதுனாலும் தைச்சிக்கலாம். லாஸ்ட்டாக வந்து மடிச்சு விட்டிங்கனாலும் இன்னும் நீட்டாக வரும். அப்படியே அதில் வந்து தையல் போட்டுருங்க. நீங்கள் எந்த அளவுக்கு தையலுக்கு சேர்த்து கட் பண்ணியிருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து போட்டுருங்க. இப்போ இதை வந்து அப்படியே மடிச்சிருங்க. இப்போ உங்களுக்கு வந்து நீட்டாக வந்துடும். வந்து ஏற்ற இறக்கம் எதுவும் இல்லாமல் இந்த அளவு வந்து கரெக்டாக கட் பண்ணிடுங்க. இது வந்து நம்ம கொக்கி வைக்கிற பக்கம் ஒரு மடிப்பு மடிச்சிருங்க. ரெண்டாவது வந்து ஒரு மடிப்பு இதில் வந்து மடிச்சிருங்க. இப்போ நல்லா நெகத்தை வச்சு நான் கரெக்டாக தேய்ச்சி விட்ருங்க. இதில் வந்து இங்கேயும் வந்து அளவு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. இங்கே வந்து லைட்டாக நம்ம அந்த கீழே வந்து ஒரு 1/4 இன்ச்சு இறக்கம் விட்டுருக்கோமே, அதை வந்து நீட்டாக வந்து ஒரு அளவு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு வந்து எந்த அளவுக்கு மடிப்பு மடிச்சிருக்கோமோ அந்த அளவுக்கு வந்து அதை வந்து நீட்டாக வந்து மடிச்சு விட்ருங்க. இந்த மடிப்பு வந்து எவ்வளோ இருக்குது, நம்ம முதல்ல வந்து எக்ஸ்ட்ரா எவ்வளோ மடிச்சிருக்கோம் அப்படிங்கிறத கணக்கு பண்ணிவிட்டு கரெக்டாக மடித்து இந்த லாஸ்ட் வரைக்கும் அப்படியே வந்து ஒரு தையல் போட்டுருங்க. இப்போ உங்களுக்கு வந்து தச்சு இதை நான் எடுத்துட்டேன். இப்போ உங்களுக்கு வந்து நான் தச்சு காமிக்கிறேன். இதை வந்து அப்படியே தச்சுட்டு இப்படியே வந்து திருப்பிக்கிறங்க. திருப்பிட்டு இதில் வந்து தையல் போட்டு எடுத்துருங்க. அந்த துணி வந்து தூக்காமல் இருக்கிறதுக்கு வந்து இதை எடுத்துருங்க அப்படியே. அப்போ நீட்டாக வந்து படிமானம் ஆயிரும். உங்களுக்கு வந்து துணி தூக்க மாட்டாது. இப்போ நமக்கு வந்து கொக்கி பக்கம் வந்து வச்சாச்சு. இப்போ நம்ம வளையம் வந்து வச்சிடலாம். இது வந்து உள்பக்கமாக வச்சு நம்ம வெளிப்பக்கமாக திருப்பினோம்னா வளையம். இப்போ வெளிப்பக்கமாக வச்சு உள்பக்கமாக திருப்பி கொண்டு வந்தோம்னா கொக்கி பக்கத்துக்கு. இப்போ இதுக்கு வந்து நான் ஒரு நம்ம கழுத்து பீஸ் வெட்டுறமே அந்த அகலம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். 2.5 இன்ச்சு கழுத்து அகலத்துக்கு வந்து எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப அகலம் வேணான்னா நீங்கள் லைட்டாக வந்து குறைச்சி விட்டுக்கலாம்.
இப்போ இதை வந்து நீங்கள் இப்போ ஒன்றும் மடிக்காமல் காமிச்சு இப்போ வந்து நான் மடித்து காமிக்கிறேன். இந்த அளவுக்கு வந்து ஒரு 1/4 இன்ச்சு மடிச்சிருங்க. மடிச்சுட்டு இதில் வச்சுருங்க. இந்த இடத்துல அளவு கரெக்டாக ஏற்ற இறக்கம் இல்லாமல் வைங்க. எந்த அளவுக்கு வந்து பிடிச்சி தைக்கிறதுக்கு வச்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து தையல் ஓட்டிடுங்க. 1/4 இன்ச்சுன்னா 1/4 இன்ச்சு. இப்போ வி அடிக்கிறவங்கன்னா வி அடிச்சுக்கலாம். இதை வந்து அப்படியே மடிச்சுட்டு தைச்சிட்டு இதை வந்து நல்லா விரிச்சு விட்டுருங்க. விரிச்சுட்டு தேய்ச்சிருங்க, சுருக்கம் இல்லாமல். இப்போ எக்ஸ்ட்ரா உள்ளதை வந்து இதை கட் பண்ணிடுங்க. நம்ம ஆல்ரெடி வந்து கீழே மடிச்சிட்டோம். அதனால இப்போ இது வந்து ஒரு மடிப்பு போதும். கொக்கிக்கு வந்து 2, வளையத்துக்கு வந்து ஒரு மடிப்பு. இப்போ இது மேலே நம்ம வந்து வளையம் வைக்க போகிறோம். இதில் அப்படியே நீங்கள் வி அடிக்கிறதுனால அடிச்சுக்கலாம். இப்போ கீழே நம்ம ஆல்ரெடி மடிச்சிருக்கோம்ல, அதை வந்து கொஞ்சம் தள்ளிட்டு நீட்டாக வந்து எந்த அளவுக்கு தேவையோ ஏத்திறக்கம் இல்லாமல் கரெக்டாக மடித்து அதில் வந்து இதுக்கு இந்த பக்கம் எடுக்க வேண்டாம், நம்ம வளையம் வச்சு தைச்சிருவோம். அதனால் வந்து தச்சு வெளியில் எடுக்க வேண்டாம். இப்போ நீட்டாக வந்துடுச்சு பாருங்கள் கொக்கியும் வளையமும். இதில் வந்து எக்ஸ்ட்ரா எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது வந்து பார்த்துக்கிறோங்க. ஏத்திறக்கம் ஏதாவது இருக்கா அப்படின்னு கிடையாது, லைட்டாக கூட இல்லை. இப்போ நம்ம வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டு கழுத்து பீஸ் அடிக்கிறது தான் வேலை. இப்போ இதை நல்ல பக்கமாக போட்டுக்கிறோங்க. இதை வந்து திருப்பி போட்டுக்கிறோங்க. இப்போ எந்த அளவுக்கு பிடிச்சி தைக்கிறதுக்கு அளவு எடுத்திருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்கிறோங்க. அதே மாதிரி இந்த பக்கமும் வந்து திருப்பி போட்டுக்கிறோங்க. நம்ம பட்டியெல்லாம் வந்து அளவெடுத்து ஜாயின் பண்ணியிருக்கிறதுனால ஏத்தறக்கம்லாம் வராது. இதில் வந்து நான் கட்டிங் வீடியோ, சுற்றி ஓட்டுறது, பட்டி எப்படி அளவெடுக்கிறது எல்லாம் வந்து இன்ச்சு இன்ச்சு அளவெடுத்து கரெக்டாக நான் உங்களுக்கு வந்து போட்டிருக்கேன். பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு வீடியோ. மொத மொத பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ நம்ம ஷோல்டர் வந்து ஓவர்லாக் போட்டு கழுத்து பீஸ் அடிச்சிடலாம். இப்போ அதை வந்து ஓவர்லாக் போட்டாச்சு. இப்போ கிராஸ் பீஸ் கட் பண்ணிக்கிறோம். இது வந்து ரவுண்டு கழுத்து. கரெக்டாக கிராஸ் பீஸ்க்கு வந்து எவ்வளோ லென்த்து வேணும் அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. நல்லா வந்து இந்த மாதிரி இழுத்து பார்த்துக்கிறோங்க எந்த பக்கம் கிராஸ் வருதுன்னு. இப்போ இந்த அகலம் வந்து நமக்கு போதும். நான் வந்து ஒரு இன்ச்சு அகலத்துக்கு வந்து ஒரே மாதிரி கட் பண்ணுறேன். கிராஸ் கண்டிப்பாக வேணும் பீஸ்க்கு வந்து ரவுண்டு கழுத்துக்கு. என்ன கழுத்து போட்டிங்கன்னாலுமே வந்து கிராஸ் பீஸ் இருந்தால் தான் உங்களுக்கு வந்து ஃபினிஷிங் நீட்டாக கிடைக்கும். இதுவே அதிகமானது தான். இப்போ இதை வந்து கிராஸ் இருக்குது, அதை அப்படியே ஜாயின் பண்ணி அதை கட் பண்ணிடுங்க தச்சுட்டு.
கரெக்டாக அளவு வந்து பக்கத்தில் கட் பண்ணிடுங்க. இதுவே நமக்கு போதும். நம்ம தச்சுக்கிட்டு இருக்கும்போது கூட வந்து ஜாயின் பண்ண முடியாது. அதனால் எப்போவுமே வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஒரு பீஸ் வந்து போட்டுக்கிறோங்க. இப்போ நமக்கு வந்து கிராஸ் பீஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா ரொம்ப வந்து இழுத்துறாதீங்க, பீஸ் வந்து வீணாக போயிருந்தது லைனிங் துணியில் வந்து. அதனால் இழுக்காமல் கரெக்டாக வச்சுக்கிறோங்க. இப்போ ப்ளவுஸ் வந்து சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக எடுத்துக்கிறோங்க. நம்ம ஜாயின் போட்டிருக்கிறத வெளிப்பக்கமாக வச்சுக்கிறோங்க. இதை வந்து ஒரு 1/4 இன்ச்சு மடிச்சுட்டு வெளிப்பக்கமாக வச்சு தைச்சிக்கிட்டு வாங்க. ஒரு ஃப்ளீட் வேணால் பிடிச்சி விட்ருங்க. இல்லை ரவுண்டு உங்களுக்கு கரெக்டாக வரும் வெட்டிட்டு தைப்பிங்கன்னா அப்படியே வந்து அடிச்சுட்டு வந்துடுங்க. பாக்கழுத்து ரவுண்டு கழுத்துக்கெலாம் வந்து ஃப்ளீட் வந்து பிடிச்சிங்கன்னா இன்னும் வந்து ஃபினிஷிங் கிடைக்கும். ஒரே மாதிரி ஃபுல்லாக தைச்சிட்டு வந்துடுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு ஆரம்பத்தில் எடுத்துருக்கிறீங்களோ அதே மாதிரி அப்படியே வந்து திருப்பி திருப்பி எந்த பக்கம் திரும்புதோ அந்த பக்கம்லாம் வந்து திருப்பிக்கிறங்க. சுருக்கம் எதுவும் இல்லாமல். இப்போ நம்ம ஸ்டார்டிங்கில் என்ன மடிச்சு விட்டோமோ அதே அளவுக்கு வந்து ஒரு 1/4 இன்ச்சு மடிச்சு விட்ருங்க. இப்போ இதில் தான் வந்து நல்லா பக்கத்தில் பக்கத்தில் வந்து கட் பண்ணிடுங்க. அப்போ தான் வந்து நல்லா வந்து திரும்ப உங்களுக்கு எந்த சுருக்கமும் இல்லாமல் வரும் நீட்டாக. நம்ம தச்சிருக்க தையலை வந்து கட் பண்ணிடாதீங்க. அதுக்கு மேலோட்டமாக, அதாவது பக்கத்தில் அந்த ரவுண்டு எங்கெங்கே வருதோ அந்த ரவுண்டுக்கிட்ட மாத்திரம் ஒரு 4-5 இடத்துல வந்து கட் பண்ணிட்டீங்கன்னா, நீங்கள் தச்சிருக்க தையலை கட் பண்ணிட்டீங்கன்னா வந்து அந்த துணி வந்து ஓட்டை விழுந்துடும். அதை வெட்டிடாமல் பாருங்கள். இப்போ நம்ம வெளியில் வந்து வச்சு தைச்சோம். இப்போ உள்பக்கமாக வந்து இந்த இதை வந்து ஒரு மடிப்பு மடிச்சுக்கிறோங்க. உள்ளே இருக்கிற பிசுரை வந்து வெளியில் தெரியாமல் அப்படியே மடிச்சிருங்க. நம்ம ஒரே மாதிரி பீஸ் போட்டிருக்கிறதுனால நமக்கு வந்து அளவும் வந்து ஒரே அளவு தான் வரும்.
இப்போ உங்களுக்கு பாருங்கள், ஒரே மாதிரி அளவு வந்திருக்கு. அதை அப்படியே மடித்து இன்னொரு தையல் வந்து போட்டுடலாம். நீங்கள் வெளிப்பக்கமாக போட்டாலும் சரி, உள்பக்கமாக உங்களுக்கு கை வந்து எந்த பக்கம் தைக்கிறதுக்கு அளவு கரெக்டாக வருதோ அந்த பக்கம் வந்து அப்படியே தைச்சிருங்க. இந்த இப்போ நம்ம தைச்சிருக்கோம் பாருங்கள். இதை வந்து அப்படியே ஒரு மடிப்பு லைனிங் ஃபுல்லாக உள்ளே வர்ற மாதிரி வச்சு கரெக்டாக தேய்ச்சி விட்டுக்கிறோங்க. தேய்ச்சி விட்டு ஸ்டார்டிங்கில் கரெக்டாக இழுத்து அதே சேஃபுக்கு வச்சுக்கிறோங்க. அப்போ தான் சுருக்கம் இல்லாமல் வரும். இந்த நம்ம விரலை வச்சு உள்ளர வந்து சுருக்கம் இல்லாமல் உள்ளே தள்ளிக்கிட்டு வாங்க. தள்ளிட்டு அதே மாதிரி துணியை வந்து திருப்பிக்கிறங்க. உங்களுக்கு எந்தெந்த பக்கம் துணி திரும்பணுமோ அந்த பக்கம் வந்து அப்படியே கரெக்டாக துணியை வந்து திருப்பிக்கிறங்க. கழுத்து பீஸ் மாத்திரம் கொஞ்சம் நிதானமாக அடிக்கணும். நம்ம எந்தெந்த அளவு கரெக்டாக எடுத்துருக்கோமோ அந்தந்த அளவு கரெக்டாக தைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம இப்போ ஷோல்டர் வந்து 2 இன்ச்சு வேணும்னா அந்த 2 இன்ச்சு தான் கிடைக்கும் இப்போ தைச்சதுக்கப்புறம். இப்போ பாருங்கள், லைனிங் வந்து உள்ளே போயிடுச்சு. மெயின் பீஸ் அழகாக தெரியுது பாருங்கள். இப்போ இந்த கரெக்டாக அந்த எஜ்ஜில் தான் அந்த ஒட்டு தையல் வந்து போட்டுருங்க. நம்ம கிராஸ் பீஸ் போட்டிருக்கோம், அது இல்லாமல் பக்கத்தில் பக்கத்தில் கட் பண்ணியிருக்கோம். அதனால் உங்களுக்கு வந்து சுருக்கம் வராது. உங்களுக்கு பாருங்கள், நீட்டாக வந்திருக்கு. முன்னாடி இந்த ரவுண்டு வந்து அழகாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ பின்னாடி ரவுண்டு கழுத்தும் பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. ரவுண்டுன்னா உங்களுக்கு கரெக்டாக சுருக்கம் இல்லாமல் இந்த மாதிரி நீட்டாக வரணும். அப்போ தான் வந்து ரவுண்டு வந்து போடுறதுக்கு அழகாக இருக்கும். 2.5 இன்ச்சு நம்ம எடுக்கிறோம், 1/4 இன்ச்சு உள்ளே பிடிச்சி தைக்கிறதுனால நமக்கு வந்து 2.75 இன்ச்சு வந்து போடும்போது நல்லா அகலம் வந்து கரெக்டாக வரும். கழுத்து வந்து ஒரு சுருக்கம் இல்லாமல் நீட்டாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம வந்து கை குடஞ்சிட்டு கை ஜாயின் பண்ணுறது தான் வேலை. இப்போ ஈஸியாக வந்து நமக்கு வந்து ப்ளவுஸில் வந்து கழுத்து பீஸ் தான் வந்து நீட்டாக வரணும். இந்த மாதிரி வந்து அடிக்கிறதுக்கு நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு வந்து ட்ரை பண்ணுவாங்க. நிறைய ப்ளவுஸ் தைக்க தைக்க தான் வந்து ஃபினிஷிங் நீட்டாக கிடைக்கும். நான் சொன்ன மாதிரி இந்த கரெக்டாக எங்கெங்கே ரவுண்டு வந்து திரும்புதோ அந்த இடம் ஃபுல்லாக சிசர் கட் போட்டுருங்க. போட்டிங்கன்னா தான் இந்த ஃபினிஷிங் கிடைக்கும். இல்லைன்னா இது பூரா கோடு கோடாக இழுத்துக்கிட்டு நிற்கும். இந்த ரவுண்டு வந்து நீட்டாக வராது. அதனால் அதை கரெக்டாக பார்த்து போடுங்க.
இதே மாதிரி நான் வந்து கையை வந்து குடஞ்சிட்டு ப்ளவுஸ் வந்து முடிச்சுட்டு நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். தொடர்ந்து நான் போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். டவுட் எது இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள்.